வழிபாட்டுத் தலங்கள் மனிதர்களின் நம்பிக்கைக்குரிய இடமாக திகழ்கின்றன. சிலர் பக்தியுடனும் சிலர் பயத்துடனும் செல்வது வழக்கம். கடவுளை நம்பிக்கையுடன் தரிசித்து தங்கள் பிரச்சினைகளை சொன்னால் அவை தீரும் என்பது பலரின் நம்பிக்கையாக உள்ளது. ஒருவேளை பிரச்சினை தீர்ந்தாலோ அல்லது வேண்டுதல் நிறைவேறினாலோ மீண்டும் பக்தர்கள் கோயில்களுக்கு வருகை தருவார்கள். ஆனால் இங்கு ஒருவன் கோயிலுக்கு திருடுவதற்காகவே வந்து மாட்டிக்கொண்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. கோயில்களில் திருட்டு சம்பவங்கள் என்பது இந்தியா முழுவதும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படியான நிலையில் ஸ்தானிகா சத்திரபாடு பகுதியிலுள்ள சௌபாக்கிய லக்ஷ்மி கோவிலில் சமீபத்தில் திருட்டு நடந்தது. இந்த வழக்கின் விசாரணையின் ஒரு பகுதியாக விஜயவாடாவில் உள்ள கோத்தப்பேட்டையைச் சேர்ந்த யமானி ராம்பாபு என்பவனை ஏலூரு 3 நகர போலீசார் கைது செய்தனர். மேலும் அவனிடம் இருந்து 30 கிராம் தங்கத்தை பறிமுதல் செய்தனர். ராம்பாபுவிடம் நடத்திய விசாரணையில் அவன் 50 கோயில்களில் இதுவரை திருடியது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஒரு பக்தனைப் போல கோயிலுக்குள் சென்று திருட்டில் ஈடுபடுவதை ராம்பாபு வழக்கமாக கொண்டிருந்தான். அங்கு பணியாற்றும் அர்ச்சகரிடம் தனது பிரச்சினைகளைப் பற்றி பேசுவானாம். பின்னர் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி சுவாமி சிலையின் கழுத்தில் இருந்த நகைகளை திருடுவது வழக்கம் என விசாரணையில் ராம்பாபு கூறியுள்ளான். அவன் மீது விஜயவாடா 1 டவுன், கிருஷ்ணா மாவட்டத்தில் பமிடிமுக்கலா, குண்டூர் மாவட்டத்தில் தடைப்பள்ளி உள்ளிட்ட பல இடங்களில் உள்ள காவல் நிலையங்களில் வழக்குகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.